SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் 5ஆம் நாள் மே 19 திங்கட்கிழமை. இன்று முழுவதும் சப்தமி திதி. மாலை 4:15 வரைக்கும் வந்து திருவோணங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் வந்து காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரமாக தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷ ராசிக்கு வந்து வாகன தொழிலில் வந்து லாபங்கள் இருக்குங்க. அதே டயத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்களா? ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கும் லாபங்கள் இருக்கின்றது. தன்னம்பிக்கையுடன் எல்லா வேலைகளும் எல்லாமே பார்ப்பீங்க. ரிஷப ராசிக்கு இன்று திறமைகள் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகிறது. புதிய ஒப்பந்தங்கள், தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் இருக்கும். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வந்து இன்று பேச்சின் மூலமாக வருமானம் உயரும். ஓகேங்களா? அதே நேரத்தில் வருமானம் பல வழிகளிலும் வருங்க. நீங்க பல வேலைகள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் பல வழிகளில் வரும். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகராசிக்கு வந்து வேலைகளில் ஆர்வம், காரியங்களில் வெற்றிகள்ங்க. அதே நேரத்தில் உடல் மனம் சுறுசுறுப்பு எல்லா வேலைகளும் வந்து அவ்வளவு அழகா பார்ப்பீங்க. நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கு, விரயங்களும் இருக்கின்றது. தொழில் தொடர்பான ஒரு முதலீடு, அதே நேரத்தில் ஒரு பயணமும் வந்து இன்னைக்கு இருக்கு. அதனால செலவுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. அலைச்சல்களும் இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு இன்று தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள் இன்னைக்கு. பதவி உயர்வுகளும் உண்டு. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து புதிய வேலை தேடக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு வேலை போயிட்டு தான் இருக்கு, இருந்தா கூட இதுல நம்ம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வருமானம் கிடைக்கல, அதே மாதிரிலாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் தொடர்பான ஒரு எண்ணம் தான் இன்னும் இன்று ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு வந்து தலைமை பொறுப்புகள் தேடி வரும், உயர் பதவிகள் தேடி வரும். உங்களுடைய தந்தையின் மூலமாகவும் அரசாங்கத்தின் மூலமாகவும் நன்மைகள் தேடி வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு வந்து வேலைகளில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசுல வந்து தயக்கங்கள் இருக்குங்க. இந்த வேலை பார்க்கலாமா, இல்லை பின்ன வேற ஏதாவது மாத்தி பண்ணலாமா அப்படின்னு தயக்கம் இருக்கும். கொஞ்சம் சங்கடங்களும் வந்து சேரும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து பாராட்டுக்கள் இன்னைக்கு வந்து குவியும்.
வாழ்க்கை துணையால் நன்மைகள் எல்லாமே தேடி வருங்க. நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் தேடி வரும். நண்பர்கள் வந்து பெரிய அளவில் வந்து உதவிகள் பண்ணுவாங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்கு வந்து எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். அதே நேரத்தில் நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. வெற்றிகள் உண்டுங்க இன்னைக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மீன ராசிக்கு வந்து மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. பூர்வீகம் சார்ந்த எண்ணம், மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை மூலமாக அதிகப்படியான சந்தோஷங்கள் இன்று கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.